ஏன் என்ன இடிச்சு இடிச்சு தள்ளுற?
இல்ல உங்ககிட்ட வரல.
இடிச்சு தள்ளுறதெல்லாம் உனக்கு ஒரு பெருமையா?
ஒரு சந்தோஷம்.
ஒரு சேர் வாங்கி பாட்டு, ஒரு கோபால ஒரு சேர் வாங்கிட்டா,
நம்ம பேராண்டி வந்தா உனக்கு விவரம் தெரியுமா?
சென்டருக்கு வாங்க.
ஒரு சேர் வாங்கிட்டா.
இப்ப
இங்க பாரு, இங்க பாரு
சென்டர்ல தெரியும்.
சொல்லுடா புருஷா.
கோபால, எங்க இருக்கு காலி சேரதா?
இப்ப சொல்லுங்க மண்ணா.
ஓ நம்ம பேராண்டி வந்தான்.
சீப்பு கண்ணாடி கொண்டு வந்து கொடு.
நம்ம பேராண்டி எதுக்கு வந்தா?
அதான் அந்த பார்ச்சாத மலரை கொண்டு வந்தான் நாரத மகாமுனிவர்.
அட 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 அட, என்ன அழகு.
அதனால இந்த மலர் உனக்கு தான் தகுங்கிறான்.
ஏங்க நம்ம பேராண்டி சரியா தான் சொல்லிருக்கிறாங்க.
ஆமா.
இந்த புப்புக்கு என்னுடைய அழகான கூந்தலுக்கு தான் அழகா இருக்கும்.
கண்ணாடி கொண்டு வந்து கொடு, கண்ணாடி சீப்பு கொண்டு.
சரி, நீ அந்த பக்கம் திரும்பு, உன்னுடைய கொண்டையிலே சூடி வருகிறேன்.
அப்படி
ஏங்க சாமி, கண்ணாடி கொடுத்து சீவி சடை போட்டு வைங்க.
நிஜமாவா?
அப்படியா?
உட்காருங்க, மடி மேல உட்காருங்க.
கண்ணாடி சீப்பெல்லாம் எடுத்துட்டு வா.
நான்
அவருக்கு தெரியாது.
உட்காரு, உட்காந்து தொடமால தொடமால பாடு, வாரி வயிறு பிடிங்க.
அவருக்கு
பாடு சாமி,
பின்னாடி வா, நீ உக்காரு கண்ணு.
பகவான உட்கார சொல்லு, மடி மேல உட்காருங்க சாமி.
இல்ல வேண்டாம், சரியா போச்சு.
எது மேலே உட்காந்தாலும் அப்படியே தருது.
சிவ சிவா அப்பா.
நான் சின்ன சின்ன
பாடுங்க, வாரி வயிறு.
அப்புறம் மலர்தான்
இந்த சீப்பெடுத்து நான் சீவினேனே ருக்மணி கூந்தலை
எப்படி
அருமை.
தெரியல சாமி.
ஒரு பொண்ணு தான். அவங்க வீட்டுக்காரர் உள்ளே வேஷம் போட்டுக்கிறாரு.
இந்த பிள்ளையோட
புள்ள புள்ள காலேஜில் படித்த புள்ள, நிறையா படிச்சிருக்குது. ஆ புள்ள வேஷம் போட்டுக்கிறாரு.
எந்த ஊர்ல கொடுத்ததுங்க?
இங்கே சின்னப்பம்பட்டிக்கு உள்ள மாணிக்கம்பட்டி சைடு.
நான் அள்ளி நல்லா நான் முடித்து வைத்தேன்.
பிஏ படிச்சிக்குது.
பிஏ படிச்சு
ஆ.
அதுதான் சொல்கிறேன். ம். பிஏ படிச்சிருக்கா.
நான்
வீட்டுக்காரரு உள்ளார வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த பிள்ளையோட வீட்டுக்காரரு.
நான் சித்திரம்பல் பட்டு வைத்தேன். அடியே ருக்மணி, நல்லா இருக்குதா?
எனக்கு தாங்க பொருத்தம்.
ஓயே அடியே என் தங்கம் ருக்மிணி.
மன்னா, உனக்கு எனக்கு தான் பொருத்தம்.
இப்பதான் பொருத்தமா இருக்குது.
அந்த மாதிரி இந்த மலருக்கும் என்னுடைய அழகான கூந்தலுக்கும் அப்படி ஒரு பொருத்தமா இருக்குது.
ம் ஆஹா.
அந்த பூவு அழகை விட உங்கள் இரு கரங்களால சீவி சினுக்கெடுத்து எனது அழகான கூந்தலை சூடி அந்த மலருக்கு இப்பதான் அழகே வந்திருக்கு.
ம்
என்ன பண்ணது, தெய்வலோகத்துல இருந்து பாச்சாதி வர்றதுன்னா விளையாட்டுங்களா?
எப்படிடா?
ம்
அவ்வளவு தூரம் கொண்டாந்தாலும் யாரு கொண்டைக்கு பொருத்தமோ அவங்க கொண்டைக்கு தாங்க பொருத்தம்.
என்ன அப்படி அழுத்தமா சொல்ற?
இல்ல கொண்டை பிரச்சனை ஒண்ணும் இல்லைங்க.
ஏதாவது பிரச்சனை பண்ணி விட்டுறாத.
யாராருக்கு பொருத்தமோ அவங்களுக்கு தாங்க பொருத்தம்.
ஆமா, அதனால கண்ணே நீ அரண்மனையில இரு, நான் பிறகு உன்னை வரவழைக்கிறேன்.
மன்னா, ஏங்க பூவு மேடுதான திங்கிறதுக்கு எதுவும் வாங்கிட்டு வரலையா?
ம் ம் நாரதரை வாங்கிட்டு வந்திருக்கிறாரு.
வாங்கியாந்துக்கிறோம், பருத்தி கொட்டு வந்துக்கலாம்.
மன்னா, சரி மன்னா.
லட்டு சீனி சீனி தின்னுட்டியா?
சீனி அவன் அங்க போயிட்டான். இல்ல எடப்பாடி போயிட்டான் சீனி.
ஏன் மோட்டார் சைக்கிள் அது டெம்பா விட்டுட்டு
இல்ல அவன் மோட்டர் சைக்கிளே போயிட்டான். சரி விடு.
அப்படின்னா சீனி வாங்கிட்டு வந்துருவாரு.
அப்படியா?
ம் சரி வா.
நான் அரண்மனையில் இருக்கட்டுமா? ஆகட்டுங்க.
ம் நாராயணா.
டேய், எப்படியோ இந்த பாரிஜாத மலரை எங்க தாத்தா விட்டு ஒப்படைச்சாச்சு.
இதுல இருந்து திரும்பி எப்படி நீ இந்த வீட்டு கொண்டு போற?
இப்ப நான் எங்க போகணும்?
எங்க
எங்க பெரிய பாட்டி சந்திக்கணும்.
அட சத்தியபாமால அங்க போய் வாப்பு வைக்கிறேன்.
ஆமா. ஏன்? ஆமா, ஏன்?
சரி வா போலாம். ஏன்?
எங்க பெரிய பாட்டி ரொம்ப கர்வம் பிடிச்சவ.
ஓஹோ, அவ கர்மம் பிடிச்சவளா?
கர்வம்டா, அகம்.
கருவம் அகமா?
ஆமா,
எனக்கு என்னமோ கர்மம் பிடிச்சவ.
ஏனென்றா அவ பிறந்ததே 7.5 அழகோடு பிறந்தவ.
அட பிறக்கும் போதே 7.5 அழகு.
நாம இவ்வளவு ஒரு அழகோடு பிறந்திருக்கிறோமே அப்படின்ற நான் என்ற அகம், இந்த கர்வத்தை இன்னைக்கு குறைக்கணும்.
ஓ, அவ 7.5ல பிறந்தவ.
அப்ப அது மட்டுமா?
ஏழரை அழகோட
ஏண்டா நம்ம அழக, அதாவது ஒரு பெண்மணி ஆகப்பட்டவ குளிக்கிற போத தண்ணி ஊத்திக்கிற போது கூட தன்னுடைய அவயங்களை மூடித்தான் தண்ணி ஊத்திக்கிறாங்க.
ஆமாங்க.
ஆனா எங்க பாட்டி என்ன செஞ்சாங்க தெரியுமா?
என்ன
நாம இப்பேற்பட்ட ஒரு அழகோடு பிறந்திருக்கிறோமே, இந்த அழகை நாமளே பார்க்கணும், ரசிக்கணும் அப்படின்னு சொல்லி தன் முன்பதாக இருக்கக்கூடிய நீலவர்ண கண்ணாடியில பிறந்த மேனியோட
ரசிக்கணும். அம்மனத்தோட.
அதாவது உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம பிறந்த மேனியோட நின்னு தன்னை அழக ரசித்தவ.
ஓ, நம்ம லைன் எப்படி இருக்குது?
என்ன கந்தா விட்டுக்கிட்டு இருக்கிறான்.
நான் என்ன சொல்லிட்டு இருக்கிறேன், நீ ஏன் லைனை பத்தி பேசிட்டு இருக்கிற?
சரிங்க.
அப்பா இவ்வளவு ஒரு கர்வம் பிடிச்சவள, தலை கர்வம் கொண்டவள இன்னைக்கு அடக்கணும்.
ஓ, கர்வத்தை அடக்கணும்.
ஆமா ஆமா
தான் என்ற அகம், தான் அழகு, நம்மளை விட அழகு ரசிக்கிறார், நம்மளை விட உலகத்துல அழகு யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு ரசிப்பு தன்மை.
ஆமா. உலகத்துல அழகு யாரும் இல்ல. அதனால அவளுடைய கர்வத்தை குறைக்கணும்.
இந்த அவ யாரு என்ன சமாச்சாரம் அப்படிங்கிறத குறைக்கணும்.
ஆமா.
ஏன்னா அம்மனமா அழகு பார்த்தோம் இல்லையா?
அதனால எங்க பெரிய பாட்டி சந்திப்புமா?
பாப்பலாம்.
வா.
வா.
நாராயணா நாராயணா.